லங்ஸ் கேன்சர் பற்றி நம்ம பேசி ஆகணும் சார். ஸோ இந்த தொற்று வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன மாதிரி அந்த பேஷண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுறீங்க?
முந்தைய காலத்தை விட இப்போ வந்து லங் கேன்சரோட டிடெக்ஷன், கண்டுபிடிப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது.
ம்.
அதுக்கு என்னன்னு சொல்லுவீங்கன்னா சிடி ஸ்கேன். இப்போ நிறைய பேஷண்ட்ஸ் என்னென்னா வரும்போதே ஒரு சிடி ஸ்கேனோட தான் வந்துடுறாங்க. இருமல், சளியில் ரத்தம்னாலே அவங்களாவே போய் ஒரு சிடி ஸ்கேன் எடுத்துடுறாங்க. அதனாலே நிறைய கண்டுபிடிக்கிறோம். ஸோ அவங்களுக்கு யூஸ்வலாக ஆணோ பெண்ணோ ரெண்டு பேருக்கும் லங் கேன்சர் வரலாம். முக்கியமான காரணம் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்மோக்கிங்.
ஸ்மோக்.
ஸ்மோக்கர்ஸ்க்கு லங் கேன்சர் வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ யூஸ்வலாக லங் கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு ஒரு க்ரானிக் காஃப் இருக்கும். 8 வாரம் 2 மாதம் வரைக்கும் காஃப் இருக்கும். சளி துப்பும்போது ரத்தம் வரும். ஒரு மாதிரி நெஞ்சு அடைக்கிற மாதிரி நெஞ்சு வலி மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு நம்ம ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது நுரையீரலில் ஏதாவது கட்டி மாதிரி ஏதாவது எங்கேயாவது இருக்கான்னு பார்ப்போம். ஸோ அந்த கட்டி எங்கே இருக்குன்றதை பொறுத்து அடுத்து நம்ம பண்ணுவோம். அந்த கட்டி வந்து நெஞ்செலும்போட ஒட்டின மாதிரி இருந்துச்சுன்னா டிரான்ஸ்தொராசிக் நீடில் ஆஸ்பிரேஷன் சொல்லுவோம். நெஞ்சு மூலம் நெஞ்சு பக்க எலும்பு வழியாக ஒரு நீடில் போட்டு அந்த கட்டியிலேருந்து சதைப்பயிற்சி எடுத்து டிசீஸ் கன்ஃபார்ம் பண்ணுவோம்.
ம்.
இதுவே சுவாச குழாய் உள்ள ஏர்வே இன்ட்ராலூமினல் மாஸ் லீஷன் சொல்லுவோம். அது மாதிரி இருந்ததுன்னா ஃபைப்ராட்டிக் ப்ராங்கோஸ்கோப்பின்னு சொல்லுவோம், FOB. அது மூலமாக ஒரு கேமரா மாதிரி இருக்க டியூபை உள்ளே போட்டு எங்கே கேன்சர் இருக்கோ அதுலேருந்து பயாப்சி எடுத்து கன்ஃபார்ம் பண்ணுவோம். கேன்சரை பொறுத்த வரைக்கும் ஹிஸ்டோபெத்தாலஜிக்கல் எக்ஸாமினேஷன் பண்ணி டிஷ்யூ கன்ஃபர்மேஷன் பண்ணால் தான் அடுத்த லெவல் ஆஃப் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண முடியும். இப்போ அதுலேயே இன்னும் ஃபர்தர் அட்வான்ஸ்மெண்ட்ஸ்லாம் வந்துருச்சு. மாலிகுலர் மெத்தட்ஸ் அதெல்லாம் பண்ணி எக்ஸாக்ட் மியூட்டேஷன் கண்டுபிடிச்சி அதுக்கெல்லாம் ட்ரக்ஸ் கொடுக்கும்போது அவங்களோட சர்வைவலை இன்னும் நம்ம அதிகப்படுத்த முடியும் சார்.
பட் இதுக்கு வந்து இந்த புகைப்பிடிக்கிறது தான் மேஜரான காரணமா டாக்டர்? இல்லை அதை தாண்டி வேற ஏதாவது இருக்கா?
என்விரான்மெண்டல் பொல்யூஷன் சார்.
ஓ,
நம்ம நாட்டில் இப்போ வாகனங்கள் அதிகமாகிடுச்சு.
ஆமாம்.
அதுலேருந்து வர என்விரான்மெண்டல் எக்ஸாஸ்ட் அது வந்து ரொம்ப காரணமாக இருக்குது. இண்டஸ்ட்ரியல் பொல்யூஷன் இது எல்லாமே இருக்குது.
ம் ம்.
ஜெனட்டிக்ஸ் இது எல்லாமே ஒரு காரணமாக இருக்குது. பட் ஸ்மோக்கிங் முக்கியமான காரணம்.
முக்கியமான காரணம்.